அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்துலைங்க ஒரு அறுபத்தி ஆறு சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இது வந்து காங்கேயம் டு திருச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்திலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே முப்பது அடி அகலம் பஞ்சாயத்து இடம் வந்துடுங்க. கவர்மெண்ட் தடம் வந்துடும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடம்ங்க, இன்னொரு சைடு பொது தடம் வருதுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியே வருதுங்க. இது ரெண்டு சைடுமே தடமுங்க, கார்னர் பூமியே வருது. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு நாளில் அரை நாள் வந்து கிணறு பாத்தியம் இருக்குதுங்க. கிணறு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இன்ஜின் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா கிழமேக்கு நிலத்தில் நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா கிழுவு வேலி இருக்குங்க. பூமிக்கு ஒரு கோட்டில் மட்டும் கம்பி வேலி இருக்குங்க. ஒரு ரெண்டு சைடு கம்பி வேலி வருங்க. ஒரு சைடு கிழுவு வேலி வரும், ஒரு சைடு வந்து தடம்ங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பொது தடம்ங்க. ஒரு சைடு பொது தடம் வருதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அந்த கிணறுங்க. ஆறு நாளில் அரை நாள் வந்து இந்த பூமிக்கு வரக்கூடிய கிணத்துல தான் அந்த பக்கத்து பூமியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமி. இது வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஒரு விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. வாங்கி ரீசேல் பண்ணணும் அப்படின்னாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. அதுபோக ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கும் சூட்டபிள் ஆகுங்க. ஒரு கம்பெனி இது கட்டுறதுக்குங்க, ஒரு தொழிற்சாலை மாதிரி பண்ணுறதுக்கு, குடிசை தொழில் மாதிரி பண்ணுறதுக்குங்க, அனைத்து விதமான கமர்ஷியல் பயன்களுக்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய, குறைஞ்ச பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய பூமிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடம்ங்க. தார் ரோட்டிலிருந்து இரநூத்தம்பது அடி உள்ளே வந்தால் போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் பூமி கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து சூப்பராக உங்களுக்கு செட் ஆகுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பக்கம் கம்பி வேலி இருக்குங்க. மீதி ரெண்டு பக்கம் கம்பி வேலி போட்டுட்டா அசல் பூமி ஆயிருங்க. அருமையான சொத்தாயிரும். மிஸ் பண்ணிடாதீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா பூமி கிழமைக்கு நீளத்துலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து அறுபத்தி ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து ஃபைனல் ரேட்டாக நாற்பதாயிரரூவா கேட்குறாங்க.
சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபைனல் ரேட் நாற்பதாயிரரூவா கேட்குறாங்க. பட் இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் பூமி இல்லைங்க. இதுதான் ரீசெண்டாக விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. சூப்பரான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, ஆடு மாடு மேய்ச்சிட்ருக்காங்க, அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறதுக்கு எல்லாமே சூப்பரான லேண்டுங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.